அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்து மூன்று. அவை அஞ்சாமை. குறட்பா எழுநூற்று இருபத்து ஐந்து. அவையில் அஞ்சாமல் எதிர்மொழிதற்கு நிறைய கற்றிருக்க வேண்டும். பல்துறை நூல்களை கற்றுத் தேறுதல் வேண்டும். கேள்வி கேட்பவருக்கு பதில் கொடுக்க தேவையான அளவு கல்வி கேள்வியில் திறன் பெற்று விளங்கிட வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றது அவை அஞ்சாமையின் ஐந்தாம் குறட்பா. ஆற்றின் அளவு அறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. சொற்பொருள். ஆற்றின் சொற்பொருள் இலக்கண நெறியின் அளவு அறிந்து அளவை நூல் தெரிந்து கற்க கற்றுத் தெளிக அவை அஞ்சா மன்றம் நடுங்காமல் மாற்றம் எதிர் உரை மறுமொழி கொடுத்தல் பொருட்டு தருவதற்காக. கருப்பொருள். முறையாக வேண்டிய அளவை அறிந்து கற்க வேண்டும். மன்றத்து அஞ்சாமல் மறுமொழி கூற. அவைக்கண் அஞ்சாது மறுமொழி சொல்ல முறையாக வேண்டிய அளவு தெரிந்து கற்க. கற்றோர் அவையில் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அஞ்சாமல் பதிலளிக்கும் அளவுக்கு சிறந்த நூல்களை கற்றறிந்திட வேண்டும். கற்றவர் அவையில் வினவுவாருக்கு அஞ்சாமல் விடையளிக்கும் பொருட்டு ஒருவர் அறிய வேண்டிய அளவைகளை அறிந்து சிறந்த வழியில் நூல்களை கற்றல் வேண்டும். தான் பேச எடுத்துக்கொண்ட பொருளினை நன்கு ஆய்வு செய்து ஆழ்ந்துணர வேண்டும். துறைசார் நூல்களை நுணுகித் தெளிய வேண்டும். நல்ல நூல்களை முறையறிந்து கற்று பொருள் உணர வல்லாராயின் அது தொடர்பான கேள்விகளுக்கு அஞ்சாது பதில் கூறும் திறன் பெற்றிருப்பர் என்கின்றது குறள். அவை அஞ்சாது திறம்பட பேச சொற்றிறம் மிக வேண்டுவதால் சொல்லிலக்கணத்தை நன்கு கற்க வேண்டும். தொடர்ந்து நூலோரின் கருத்துகளையும் நாடுதல் நன்று. கருத்து மோதல்கள் உருவாகும் அவையில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு உடனுக்குடன் துல்லியமாக பதில் கூற வேண்டும். அச்சமின்றி அழுத்தம் திருத்தமாக பேச வேண்டுமெனில் பேச எடுத்த பொருளின் ஆழ அகலத்தை கூர்ந்து ஆய்தல் சிறப்பு. அளவை அறிந்து கற்க வேண்டும் என்பதில் அவைக்கு வேண்டும் அளவு கற்க வேண்டும் என்பதுவும் இடம், காலம், கருத்து என்பனவற்றை அளந்து கூறும் வல்லமையை பெறுதலும் அடங்கியுள்ளது. கருத்து மோதலில் அளவை அறிந்திருத்தல் வெற்றிக்கு துணை செய்யும். தெளிவு பெறவும் தெளிவுபடுத்தவும் தேர்ந்து கற்றிடுக.
ஆற்றின் அளவு அறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.